அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமை சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி திர்மிதி என்ற நூலிலே 300வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு தொழுகையை தொழுதாலும் தொழுது முடிச்ச பின்னால அல்லாஹுவிடத்திலே 3 தடவைகள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். ஃபர்லான தொழுகையாக இருக்கட்டும், சுன்னத்தான, நஃபிலான, வாஜிபான எந்த தொழுகை தொழுதாலும் சலாம் கொடுத்த பின்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 3 தடவைகள் கூறுவார்கள் என்று சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸிலே அறிவிக்கிறார்கள். இஸ்திக்பார் செய்து முடிச்ச பின்னால அல்லாஹும்ம அன்த சலாம் வமின்க சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிற துஆவையும் ஓதுவார்கள் என்று சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது, நீங்கள் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று கூறுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு காலகட்டத்திலும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா அந்த ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளும் 100 தடவைகள் நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். தொழுது முடிச்ச பின்னால 3 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வார்கள். தொழுகையில் என்ன ரசூலுல்லாஹ் பாவமா செஞ்சாங்க அல்லது தொழுகைக்கு வெளியே பாவம் செஞ்சாங்களா? கிடையாது. அப்ப தொழுது முடிச்ச பின்னால ஏன் 3 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று சொன்னார்கள்? ஏன் நாம் சொல்ல வேண்டும்? அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, நாம் தொழுகின்றோம், அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி தொழுகின்றோம், ருக்கு செய்கின்றோம், சஜிதா செய்கின்றோம், இருப்பில் அமருகின்றோம், நின்று தொழுகின்றோம். எத்தனையோ இஸ்லாமியர்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தும் கூட கடமையான தொழுகையை கூட தொழுகாமல் வெளியே சுற்றி கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹு என்னை தேர்வு செய்து தொழுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்றார். அதற்கு என்னால் நன்றி செலுத்த முடியாது.
எத்தனையோ பேர் தொழுகிறாங்க, சேர்ல உட்கார்ந்து தொழுகிறாங்க. ஆனால் என்னை நின்று தொழுகும்படி எனக்கு ஒரு வாய்ப்பை நீ வழங்கியிருக்கின்றாய், அதற்கு என்னால் நன்றி செலுத்த முடியாது. குனிஞ்சா நிமிர முடியாம, நிமிர்ந்தால் குனிய முடியாம, சஜிதா செய்ய முடியாம, கீழே உட்கார முடியாம, உட்கார்ந்தால் எழ முடியாம எத்தனையோ நபர்கள் கஷ்டப்படுகிறார்கள். அந்த மாதிரி எந்த சிரமமும் இல்லாம என்னைய அழகான முறையில் ருக்கு செய்ய வைத்து, சஜிதா செய்ய வைத்து, தரையில் அமர வைத்து நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தாயே, அதற்கு என்னால் நன்றி சொல்லவே முடியாது. அந்த நன்றி சொல்ல முடியாத காரணத்தினால நீ என்னை தண்டித்து விடாதே, என்னை மன்னித்து விடு. எனக்கு தொழக்கூடிய பாக்கியத்தை தந்தாய், நின்று ருக்கு செய்து சஜிதா செய்து உட்கார்ந்து தொழக்கூடிய பாக்கியத்தை தந்தாயே, அதற்கு என்னால் நன்றி சொல்ல முடியாது, இறைவா என்னை நீ மன்னித்து விடு என்று 3 தடவைகள் அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று 3 தடவைகள் ஒவ்வொரு இஸ்லாமிய ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் கூற வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகான ஒரு வழிமுறையை கற்றுத் தந்தார்கள். தொழுது முடிச்ச பின்னால யார்ட்டையும் பேசாம 3 முறை இஸ்திக்பார் செய்வோம். அல்லாஹும் அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் அப்படிங்கிற துவாவை ஓதுவோம். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.